வழங்குவது பெருமைப்பட்டு அவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம் கதாநாயகி ஆதியாவையும் வருக வருக என வரவேற்கின்றோம் நான் விடுபட்ட பெயர்கள் விடுபட்ட இருந்தாலும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன் நன்றி இது எனக்கு முதல் முறை நான் வந்து ஒரு லீட் ஆக்டராக நடித்து அதோடய ப்ரெஸ் மீட் வந்து எனக்கு ரொம்ப புதுசு ஏதாவது தப்பாக பேசி பேசினா மன்னிச்சுக்கோங்க ஒன்று ரெண்டு பதட்டத்தில் ஏதாவது மாற்றி கித்தி ஏதாவது சொல்லிட்டேன்னா மன்னிச்சிடுங்க முதலாவதாக இங்கே வந்திருக்கிற பத்திரிகை ஊடகம் துறை நண்பர்கள் பெரியவங்க இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே பெரிய வணக்கம் மேடையில் உட்காந்துருக்கிற டெக்னீஷியன்ஸ் கீழேயும் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் இந்த படத்தை உருவாக்கினவங்க உருவாக்க உதவுனவங்க ஸோ அப்படி எல்லாருக்குமே என்னோடய பணிவான வணக்கம் அப்புறம் இந்த மீடியா இந்த ப்ரெஸ் பெரியவங்க மூலமாக என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிற சினிமா ரசிகர்களுக்கும் என்னோடய பணிவான வணக்கம் அதே மாதிரி இந்த இடம் இந்த வாய்ப்பு இன்றைக்கி இங்கே மைக் மைக் பிடிச்சி இந்த லைட்டு முன்னாடி நின்று நான் பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமான முக்கியமான ஒரு ஒரு விஷயம் விஜய் டிவி அவங்களுக்கு என்னோட நம்பி ந நன்றி ஹாட்ஸ்டாருக்கு என்னோடய நன்றி பாஸ் நிகழ்ச்சிக்கும் அதில் என்னை ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்ச இந்த அந்தஸ்தே இன்றைக்கி இன்னைக்கு இந்த ஒரு ஒரு மரியாதை எனக்கு கொடுத்துருக்கிற எல்லா பிக் பாஸ் ரசிகர் குடும்பத்துக்கும் என்னோடய பணிவான நன்றி ஸோ இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ப்ரோக்ராம் எனக்கு ஏன்னா நான் இதே எல்வி பிரசாத்தில் ஃப்ரெண்ட்ஸு படிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து அசிஸ்டண்ட்டாக கூட சேர்ந்து ப்ராஜெக்டில் வேலை செஞ்சுருக்கேன் இன்னொன்று அசிஸ்டன்ட் டேரெக்டராக இருந்த காலத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரெஸ்ஸில் இருக்கும்போது இதே மாதிரியே வந்து பின்னாடி அவங்களோட வந்து உட்காந்து ஒரு ஒருத்தர் என்னென்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன் எனக்கு நல்லாவே புரியும் உங்களுக்கு நாங்கள் பேசுகிறது எப்படி இருக்குது அப்படின்றது என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியும் ஸோ எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் டேங்கிறதுனால சில விஷயங்களை மட்டும் எல்லாேருமே நிறையா விஷயங்கள் சொல்லிட்டாங்க எனக்கு தோன்ற சில விஷயங்களை மட்டும் சொல்லணுன்னு நினைக்கிறேன் ஸோ அதில் முதல் விஷயம் என்னென்னா இன்றைக்கி நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய சினிமா தேட்டரில் போய் ஒரு படம் பார்க்கறதுக்கே லேட் ஆகுது பிளான் பண்ண டைமில் போய் பார்க்க முடியல அப்போது ஒரு சினிமா ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறதுக்கு எவ்வளோ லேட் ஆகும்னு யோசிச்சு பார்த்தா வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக இது நடக்குதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது ஸோ இந்த இடத்துல நான் இன்றைக்கி என்னை கொண்டு வந்து விட்டுருக்கிற ஸோ நம்ம ஓட்டு போட்டாலும் சரி நம்மளை பற்றி எழுதுறது நீங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த வெற்றியை வந்து நீங்கள் எனக்கு கொடுத்தது ஸோ இந்த இன்றைக்கி நான் இங்கே நிற்கிற இந்த நிமிஷத்துக்கு ரொம்ப நன்றியோடு இருக்கிறேன் ரொம்ப எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது இதை மாதிரியே வாழ்க்கையில் வந்து எது எந்த இடம் கிடைச்சாலும் அந்த நிமிஷத்தில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றத நான் இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிறேன் மேலும் வந்து இந்த பத் லாயர்ஸ் அண்ட் டாக்டர்கிட்ட எல்லாம் போய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நான் வந்து எனக்கு பர்சனலாக ஒன்று இந்த ப்ரெஸிக்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது அப்படின்றது என்னோட நான் ஃபாலோ பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன் நினைக்கிறேன் ஏன்னா எங்கேயாச்சும் ஒன்று சொல்லி வேறு எங்கேயாவது ஒன்று சொன்னால் மாட்டி பிடிச்சி ஆட்டி வெளுத்து விட்ருவாங்க அதனாலே நமக்கு அதில் கொஞ்சம் பயம் ஜாஸ்தி ஸோ அதனால் உங்கள் கிட்டே என் மனசில் என்ன இருக்கோ அதை நான் அப்படியே சொல்கிறேன் ஸோ அது வந்து ரொம்ப மேடை அலங்காரத்துக்கு சிலது சேர்த்து சொல்லலாம் கூட ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க ஸோ இது வந்து பிக் பாஸை விட்டு வெளியில் வந்தபோது என்னோடய மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா நான் ஒரு காலத்தில் வாய்ப்பு தேடி இதே இடத்துல அட்ரஸ் கார்த்திக் நோட் இருப்பார் ஒரு பெரிய ஒன் கேர் நோட்டில் ஒரு பேப்பரில் எங்கெங்கே ஆடிஷன் நடக்குதுன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க ஸோ நான் ஒரு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு திருத்தருவா போய் இருக்கிற எல்லா ஆஃபீஸ்லேயும் என்னோடய ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்கேன் அப்படி இருந்த எனக்கு வந்து பிக் பாஸில் ஒரு வெற்றி வந்த பிறகு கதை சொல்கிறேன் கேட்குறீங்களான்னு சொல்கிறது வந்து எனக்குலாம் ரொம்ப டூ மச் ஸோ அப்போது ஒரு கதையை கேட்டு அதில் குறை நிறைகளெல்லாம் சொல்லணும் அப்படின்றது என்னோடய இது கிடையாது வர்ற வாய்ப்பு ஒன்று ஒன்று எனக்கு தேவதை மாதிரி ஸோ அதனால் எந்த தேவதை கை கொடுத்தாலும் அந்த தேவதை கையை இருக்க பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்துடணுன்றது என்னோடய யோசனையாக இருந்தது ஆனால் ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இதில் அனுபவம் இருந்தவங்க நிறையா விஷயங்களை சொல்லுவாங்க நீங்கள் த்ரில்லர் பண்ணுங்கள் உங்கள் கண்ணுக்கு நீங்கள் வில்லன் பண்ணுங்கள் நீங்கள் வந்து காமெடி பண்ணுங்கள் இல்லை நீங்கள் எது பண்ணுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஒன்றரை வருஷம் சுற்றி ஒரு நானாக ஒரு கதை பண்ணுறேன்னு சொல்லி போய் அப்புறம் என் வீட்லேயே எனக்கு அடையாளம் தெரியாமல் மூவிஞ்சு தாடி கீடியெல்லாம் வளர்ந்து ஸோ அதுக்கப்புறம் ஒரு சிம்பிளாக நம்மளை நம்மளை ரசிகர்களுக்கு எப்படி பிடிக்கும் பார்க்குறவங்க நம்மக்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்றதை நான் புரிஞ்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு படம் தான் இந்த படம் ஆனால் யாருக்கு பிடிக்கணும் அப்படின்றத நான் நினச்சிக்கிட்டேங்கன்னா ஒரு சில பேர் வந்து பியூர் சினிமாவை பண்ணுங்கள் சினிமாவில் இருக்கிற ஆளுங்களுக்கு பிடிக்கணும் அப்போ தான் வந்து நிற்க முடியும் அப்படின்னாங்க ஒரு சில பேர் வந்து ஃபேமிலிக்கு பிடிக்கணும் இன்னொரு சில பேர் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கணும்னா யாருக்கு யாருக்கு பிடிக்குன்றது யாருக்கு எல்லையுமே இல்லை ஆனால் எனக்கு ஒரு ஆசை இந்த படத்தை வந்து லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் குலங்களுக்கு ரொம்ப பிடித்த படமாக இருக்கும் இந்த பண்பாட்டு ஜாம் ரொம்ப சிம்பிளான ஒரு படம் அது வாம்பிளான ஒரு படம் அண்டு இந்த படத்தில் நிறையா விஷயங்கள் நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணோம் நிறையா நிறையா சொல்லணும்னு தோணுது ஆனால் இது ஒரு பா போஸ்டர் லான்ச்சுன்றதுனால என்னோடய ஒரே சுருக்கமாக முடிச்சுக்கிறேன் என்னென்னா இன்றைக்கி நிறையா டெக்னாலஜி வளர்ந்துருச்சு இப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஒரு போஸ்டர் வேணும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன சென்டென்ஸில் நீங்கள் ஏஐக்கு ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அது க்ரியேட் பண்ணி அல்ட்ராலாம் ஏதோ ஒன்று கொடுக்குது ஸோ ரொம்ப ஈஸியாக மாறிக்கிட்டே வர்ற இந்த நேரத்துலேயும் கூட கைப்பட வரைகிற ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு ஒரு குதிரை ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு அம்பும் அதில் இருக்கிற ரத்தம் பண்ணு பட்டர் ஜாமீன் எல்லாத்தையும் தனித்தனியாக வரைய வச்சு கேரளாவில் எல்லோ டூத் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் லுக் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க எங்கே இருந்தாலும் அதை பார்த்துட்டு இருந்திங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் ரொம்ப நன்றி இது தான் ஒரு நாய்ஸை க்ரியேட் பண்ண போகுது அண்ட் அவங்கள உள்ள ரோப்பின் பண்ணதுக்கு ரைஸ் அண்ட் ஷைன் சினிமாவாலா நிறுவனம் சதீஷ் மற்றும் துரைக்கு என்னோடய பணிவான வணக்கம் ரொம்ப நன்றி தேங்க்யூ அண்டு கடைசியாக ஒரு விஷயம் புராண கதைகள்லாம் வந்து மனுஷனோட தலையெழுத்தை வந்து பிரம்மர் எழுதுகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க அவருக்கு நாலு தலை அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா மனுஷனை அவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு ஆளை உருவாக்குறதுக்கு நாலு தலை வேணும் அதே மாதிரி என்ன மாதிரி நடிகர்களை வந்து அவங்களோட தலையெழுத்து எழுதுறதுக்கு ஒரு நாலு தலை முக்கியமாக இருக்குது முதல் தலை சினிமாவுக்காக எழுதும் எழுத்தாளர் ஸோ அந்த எழுத்தாளர் இங்கே இருக்கார் என்னோடய சினிமா வாழ்க்கையின் முதல் பக்கத்தை எழுதின எழுத்தாளர் ரெண்டாவது தலை அதோடய டெக்னீஷியன்ஸ் அவர் ஃப்ரேமில் எழுதுவார் கேமராமேன் மியூசிக் டைரக்டர் வந்து நோட்ஸ் மியூசிக்கல் நோட்ஸில் எழுதுவார் எடிட்டர் எழுதுனது பூரா கட் பண்ணி எரிஞ்சிருவார் அந்த மாதிரி செகண்ட் தலை வந்து டெக்னீஷியன்ஸ் மூன்றாவது தலை அப்படின்றது வந்து நீங்கள் தான் நீங்கள் எழுதுறது தான் என் தலை அது கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணி நீங்கள் எழுதுறது நாலாவது தலை மக்கள் நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அதை பார்த்து படித்து அவங்க மீண்டும் ஒன்று எழுதுவாங்க ஸோ கொஞ்சம் பார்த்து செய்யுங்க தலை தேங்க்ஸ் தேங்க்யூ ஹாய்வான் தேங்க்ஸ் ஃபார் பீயிங் ஹியர் பட்டர் ஜாம் இந்த படத்தோட கதையை ஃபஸ்ட்டு கேட்கும்போதே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சில படத்தோட கதைகள் கேட்கும்போது ஓகே கதை நல்லா இருக்கா கேரக்டர் நல்லா இருக்காது பார்த்து தான் பண்ணுவோம் ஸோ பட் இந்த படத்தோட கதையை ராகவ் சார் சொல்லும்போது என் லைஃபோட நிறைய விஷயத்தோட கனெக்டாக இருந்துச்சு நான் அப்போவே சொன்னேன் சார் எனக்கு இந்த படம் நிறைய கனெக்டாக இருக்குது ஸோ நான் இந்த கதை கேப்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னேன் ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்க்கு அப்புறம் அவங்க வந்து லைக் செலக்டடுன்னு சொன்னாங்க அப்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஏன்னா நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு படம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் ஸோ அந்த விதத்தில் தேங்க் யூ ஸோ மச் ராகவ் சார் ஃபார் செலக்டிங் மீ ஃபார் திஸ் ப்ராஜெக்ட் ஹீ இஸ் அ குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மை அப்புறம் சுரேஷ் சார் தேங்க் யூ ஸோ மச் சுரேஷ் சார் அவர் இங்கே இல்லை பட் வி ஆல் மிஸ் யூ சார் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான படம் நீங்கள் எடுத்ததுனால ரொம்ப ரொம்ப தேங்க் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் சதீஷ் சார் அவரால் தான் இந்த படம் வந்து இங்கே இந்த அளவுக்கு வந்திருக்கு ஸோ தேங்க் யூ தேங்க்யூ சதீஷ் சார் அண்ட் கம்ஸ் டு ராஜு உண்மையிலே சொல்கிறேன் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஆக்சுவலி ட்ரூலி அமேசிங் என்ன சொல்கிறது எப்பவுமே அவர் அந்த கேரக்டராகவே இருப்பாங்க அவங்க உண்மையிலே அந்த கேரக்டராக வேறு என்ன கேரக்டாகு எனக்கு தெரியல பட் அவங்க படத்தில் என்ன கேரக்டரோ அதே மாதிரி வாழ்ந்துகிட்டே இருந்தாங்க படத்தில் ஸோ இட் வாஸ் அமேசிங் ஒர்க்கிங் வித் யூ சார் அண்ட் இந்த படத்தோட கேமராமேன் பாபு சார் எங்களை எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டியிருந்தாங்க தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இந்த படத்தோட படத்தில் வந்து ஒரு வைப்ரண்டான ஒரு காஸ்ட் இருக்குது பவ்யா மைக்கேல் அப்புறம் ஷரண்யா மேம் தேவதர்ஷினி மேம் சார்ல்ஸ் சார் அப்படி சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க அப்புறம் எ பிக் தேங்க்ஸ் டு த என்டர் க்ரூ ஆஃப் பிபிஜே மேனேஜர்ஸ் பாரதி சார் கணேஷ் சார் அண்ட் த டெக்னீஷியன்ஸ் ஏடிஸ் குரு அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் இந்த படம் கூடிய சீக்கிரமே தியேட்டரில் வருவாங்க நீங்கள் எல்லோருடைய சப்போர்ட் தேவை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் இங்கே ஆல்மோஸ்ட் எனக்கு எல்லாருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக ஒரு எயிட்டி பர்சன்ட் எனக்கு எல்லாருமே தெரியும் ஸோ தேங்க்யூ ஒன்ஸ் அகெயின் ஃபஸ்ட்டு சுரேஷ் இந்த படத்தோடய ப்ரொடியூசர் அவருக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் சென்னைக்கே வராமல் யூஎஸ்ல இருந்துட்டு கதை கேட்குறப்போ வந்தார் வந்துட்டு கதைலாம் கேட்டுட்டு ப்ராஜெக்ட்லாம் செட் பண்ணிவிட்டு போனவர் தான் இந்த நிமிஷம் வரைக்கும் வரலை படத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு ஸோ ஒன்லி ஒன்லி ஃபோன் கம்யூனிகேஷன் இல்லைனா ஒரு வீடியோ காலில் தான் ஆல்மோஸ்ட் எல்லாமே நடக்கும் பட்ஜெட் அப்ரூவல்ஸாக இருக்கட்டும் டெக் டெக்னீஷியன்ஸு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் எல்லாமே மெயிலு வாட்ஸ்அப் ஆல்மோஸ்ட் இதிலே எல்லாமே முடிச்சுட்டாரு ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது ஃபஸ்ட்டு கொடுத்து வச்சுருக்கணும் அறாமல் யாரையுமே டார்ச்சர் பண்ணாமல் ஸோ ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு ரொம்ப பேஷ்னேட்டான ப்ரொடியூசர் அண்டு படத்தோட டேரக்டர் ராகவ் இஸ் மை வெரி வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் காலங்களில் அவர் வசந்தம்னு ஒரு படம் பண்ணியிருந்தார் சிவி குமார் ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட் படம் ஸோ சுரேஷ் வந்து நானும் சுரேஷும் மோர் தென் ஒரு வருஷமாக கான்வர்சேஷன்லேயே இருக்கும் என்ன பண்ணலாம் எதா பண்ணலாம் எதா பண்ணலான்ட்டு நிறைய தாட்ஸ் வந்து நிறைய டேரக்ட் டைரக்டர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன் பட் அது எதுவுமே கரெக்டாக அமையலை ஸோ ஃபைனலி ஐ சஜஸ்டட் ராகவ் ஸோ ராகவையும் மீட் பண்ண ராகவன் படத்தையும் அவர் பார்த்தார் பார்த்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ டெஃபினட்டாக ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன லைனாக தான் இந்த கதை வந்தது அப்புறம் ராகா வந்து டுக் லைக் ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துட்டு ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டு வந்து நரேட் பண்ணார் நரேட் பண்ண உடனே ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சிச்சி சரி ஓகே வில் கோட் அப்படின்னாரு ஸோ கதை ரொம்ப நல்லா வந்துச்சு ஒரு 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 நியூ ஃபேஸ் ஃப்ரெஷ் ஃபேஸாக யார் யாரோ ஒருத்தங்களை நம்ம காஷ் பண்ணணும் போது தான் ஸோ எங்களுக்கு ராஜு வந்தார் மைண்டில் சரி ராஜுவ இதுக்கு முன்னாடி ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு பட் அது ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் அது அந்த ஃபிலிம் ஸோ சோலோவாக இதுதான் ஃபஸ்ட் ஃபிலிம் ராஜு பண்ணிக்கிட்டோம் ஸோ ஒரு ஒரு புதுமுகத்தை நம்பி இவ்வளோ பெரிய ஆக்சுவலாக ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம் தான் அவர் ராகு சின்ன பட்ஜெட்ட்டார் நம்பி ராஜுவை நம்பி அவர் ப்ரொடியூஸை இன்வெஸ்ட் பண்ணி ஸோ ரொம்ப நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துருக்காரு எந்த விதத்துலேயும் காம்ப்ரமைஸ் ஆகலை அண்டு ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா ராஜு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் நான் படம் பார்த்துட்டேன் இஸ் இயர் டு ஸ்டே வெல்கம் டு கேட்டேன் நிறைய டவுட்ஸ் இருக்கும் ராஜுக் அப்பப்போ கேட்டுகிட்டே இருப்பார் இது எப்படி ஒர்க் ஆமா ஒர்க் ஆமா ஒர்க் உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க பார்க்குற எங்களுக்கு எல்லாமே ஒர்க் ஆகும் அதனால் டவுட்ஸ்லாம் வேண்டாம் அவங்களுக்கு ஜாலியாக வேணும் நான் படம் பார்த்து ரொம்ப நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணேன் ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க அண்டு பாரதியின லைன் ப்ரொடக்ஷன் ஸோ டெய்லியும் அவர் தான் இந்த போர்க்களை மாதிரி அவர் தான் ஃபுல்லாக ப்ரொடக்ஷனை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பார் அண்டு நிவாஸ் படத்தில் நாலு சாங்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு நிவாஸும் சூப்பராக வந்திருக்கு சாங் டெஃபினட்டாக கேட்டுட்டு நீங்களே சொல்லுவீங்க எக்ஸ்ட்ராடனரியாக போட்டிருக்கா போல் ரிப்பீட் ஆடியன்ஸ் அந்த சாங்குக்கு இருப்பாங்க அண்டு ஹீரோயின் ஆதியா ஸோ அவருக்கு ஒரு ஹீரோயினும் வேணும் ஸோ அதுவும் ஒரு நியூ கம்மராக போகலாம் ஸோ இந்த ஃபிலிம்கே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கலான் நம்பர் ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் போயிட்டே இருந்துரு ஸோ ஃபைனலி வி ஃபவுண்ட் அவுட் ஆதியா அண்ட் அவங்களும் ப்ராப்பராக ஓகே ஷிஸ்ரம் கேரளா பேசிக்லி ஸோ அவங்க வந்து ஒரு ஆடிஷன் பண்ணி அதுக்கப்புறம் டைரக்டர் பார்த்துட்டு ஓகே இவங்களை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸோ தட்ஸ் அவு ஆதியா என்டர்டைன்ட்ரு ஃபிலம் ஸோ இங்கே எல்லா மைக்கேல் பண்ணியிருக்காரு விஜய் பப்பு இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் இருக்குது படத்தில் ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்டராக வந்து பண்ணாமல் எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மாதிரி எல்லாருமே இருக்கும் செட்டுக்கு வந்தாலுமே ஜாலியாக தான் இருக்கும் எப்பவுமே அண்டு கேமராமேன் பாபு அவர் ஸீரோன்னு ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்காரு அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு ஸோ ஆல்மோஸ்ட் எடிட்டிங்காக இருக்கட்டும் ஜான் அவரும் சு ரொம்ப நல்லா மெனக்கெட்டு பண்ணியிருக்காரு அந்த படத்தை வேற ஒரு வேர்ஷனில் காட்டணும் அப்படின்றதுக்காக எஸ் கிவன் இஸ் எஃபர்ட்ஸ் அண்ட் ஐ லைக் டு தேங்க் த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அசோசியேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல படம் நீங்கள் தான் வந்து எல்லா நல்ல படமும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவீங்க ஸோ இந்த படமும் நீங்கள் கொண்டு போவீங்க நம்புகிறேன் ஸோ பன்பட்ட ஜாம் இஸ் ஆல் யூர்ஸ் ஃப்ரம் நவான் ஓகே ஆல்மோஸ்ட் காப்பி ரெடி ஆகிட்டு இருக்கு இன்னும் கொஞ்ச நாளாக இப்போ அடுத்து சாங்ஸு டீசர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் விட்டு இருப்போம் ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் யூ வில் கெட் என்டர்டெயின் ஃபார் ஷுர் ஓகே தேங்க்யூருக்கும் வணக்கம் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் வணக்கம் மை டீம் பன்பட்ட ஜாம் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் சுரேஷ் அவர் வந்து யூஎஸ்ல இருக்காரு சொன்ன மாதிரி அவர் அவரோட ஐடியாலையும் சத்தீஷ் அண்ணா அவர் வந்த பிகஸ் இஸ் லைக் எ பிரதர் ஃபர்மி மோவின் ஃபார் டென் இயர்ஸ் ஸோ இவங்களோட ஒரு ஐடியாலஜில்தான் இந்த ஹோல் ப்ராஜெக்டே ஆரம்பிச்சிது அப்படி தான் ராகவ் உள்ளே வந்தார் ராகவ் அப்புறம் இந்த ஹோல் டீம் ராஜு ஆத்தியா பாபு சார் கேமராமேன் எடிட்டர் ஜான் மைக்கேல் எல்லாருமே உள்ளே வந்தது இந்த ப்ராஜெக்டில் ஸோ இந்த ப இந்த படத்தில் ஒரு ஃபைவ் சாங்ஸ் இந்த படத்தில் எல்லாமே இது ஒரு யூத்ஃபுல்லான ஒரு என்டர்டெயின் என்டர்டெய்னர் ஆக்சுவலி எனக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ற ரொம்ப ஆசை ஸோ ஜாலியாக ஒரு ஃபன் அவங்க ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நீங்கள் வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு போகும்போது ஒரு ஜா ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் இது ஆக்சுவலி என்னுடைய டைரக்டர் பற்றி நான் கண்டிப்பாக சொன்னேன் ராகவ் நாங்கள் பெருசாக வந்து கம்போசிங்னால் வந்து பெருசாக ரொம்ப சீரியஸாக உக்காந்ததே இல்லை ஃபன்னாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கும்போது எல்லாமே எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக நல்ல பாடல்கள் வந்திருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம் நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள் ராஜு இஸ் அ ஒண்டர்ஃபுல் ஆக்டர் இந்த படம் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவரோட டேலண்ட் என்னதுன்றது நான் அதை ரொம்ப நம்புகிறேன் ஹி இஸ் ஹியர் டு ஸ்டே ஆக்சுவலி அவருடைய தாட் ப்ராசஸ் அவர் பிகாஸ் ஹிவ் ஹி இம்ஸ் ஆஸ் அ டேரக்டர்ன்றனால வந்து அவருக்கு ஒரு அந்த ஒரு ஆக்டிங் ஒரு ஒரு விஷயங்கிற போது வந்து எல்லோரையும் ரசிக்கக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பாக நடிச்சிருக்கார் அந்த படத்தில் அதை நான் படம் பார்த்துட்டு சொல்கிறேன் அண்ட் சினிமாட்டோகிராஃபர் பாபு சார் நானும் ஒரு தீரான ஒரு படம் சேர்ந்து பண்ணினோம் அந்த படத்துக்கு அப்புறம் வந்து இப்போது அவரோட டேலண்ட் வந்து இன்னும் வெரி வெரி சச் அ கிரேட் கேமராமேன் ஒரு ஏஸ் தேர்ட்டிக்கான ஒரு கேமராமேன் இந்த படத்தில் அவரோட ஒர்க் வந்து தனித்தனிக்குன்றதை நான் நம்புகிறேன் தேங்க்யூ பாபா சார் அண்ட் ஜான் மை எடிட்டர் யாதும் ஊரை யாவரும் கேடின்னு ஒரு படத்தில் அவரோட நான் ஒர்க் பண்ணேன் விஜய் சேதுபதி சார் படத்தில் இந்த படத்தில் வந்து அவர் எடிட்டிங் பண்ணியிருக்காருன்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் தேங்க்யூ ஜான் சார் மொத்தமாக இந்த டீம் ஆத்யா வெல்கம் டு பான்பேட்டா ஜாம் ஸோ ஆல் ஆல் அவங்க நடித்ததையும் பார்த்து ரொம்ப நல்லா ஹோல் படமும் நல்ல நல்லா வந்திருக்கு நம்புகிறோம் ஸோ எங் ரொம்ப பேச விரும்பலை நல்ல பாட்டும் நல்ல படமும் வந்து தன்னால் அந்த ஆர்ட் நல்லா இருந்ததுன்னா தன்னால் அதுவே தேடிக்கும் ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ப்ரெஸ் மீடியா பத்திரிகைகள் நண்பர்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணிங்க அது என் லைஃப்பில் மறக்கவே முடியாது எப்போவுமே ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட்டு கிடச்சிது உங்கள் த்ருவா ஸோ ரெண்டாவது படம் நான் பண்ணும்போது இந்த படத்தோட ஃபஸ்ட் லுக் வந்து முதல்ல வந்து மீடியாவுக்கு தான் காட்டணுன்றது என்னோடய விருப்பத்தை வந்து நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன் அது ஏன் அப்படின்னா யூஸ்வலாக வந்து ஃபஸ்ட் லுக் வந்து ட்விட்டரில் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு யாராவது விவிஐபிஎஸ் இல்லை ஸ்டார்ஸ் வந்து வெளியிடுவாங்க அதுதான் வழக்கம் பட் அப்படி இல்லாமல் இது வந்து மீடியா த்ரூவாக போகணுன்னு நான் நினச்சோம் ஏன்னா நான் நம்புகிற ஸ்டார்ஸ் வந்து நீங்கள் தான் ஏன்னா எங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதே நீங்கள் தான்ன்றனால உங்கள் த்ரூவாக தான் இது வரணுன்றது என்னுடைய ஆழமான விருப்பமாக இருந்தது இந்த விருப்பத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்த என்னோடய தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்பிரமணியம் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அவர் நிஜமாகவே வந்து ரொம்ப பேஷ்னேட்டான ஒரு ப்ரொடியூசர் அவர் ஒரு சினிமான்ற ஆர்ட் ஃபார்ம்க்கு ஜென்யூனாக என்ன தேவையோ அது மேக்கிங்கில் வந்து அதை அதை அது என்ன ப்ரொவைட் பண்ணால் அந்த மேக்கிங் வந்து ஜென்யூனாக வருமோ அதை வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்த ஒரு நல்ல மிக நல்ல சிறந்த தயாரிப்பாளர் ஒரு எல்லா டேரக்டருமே ஒரு ட்ரீம் ப்ரொடியூசர்ன்னு சொல்லுவாங்க இல்லையா இப்படி இருந்தால் ப்ரொடியூசர்ஸ் வந்து நம்ம நினச்சது எடுக்கலான்னு சொல்லி ஸோ அந்த மாதிரியான ஒரு ப்ரொடியூசர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ப்ரொடியூசரை எனக்கு அறிமுகம் செஞ்சு கொடுத்த என்னுடைய நண்பன் வந்து சதீஷ் கே சதீஷ் சினிமாவாலா பிக்சர்ஸ் இல்லைனா ஆக்சுவலாக அந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகியிருக்காது ஏன்னா எங்களுக்கு மைய மையப்பொல்லியாக அவர் தான் இருந்தார் ஸோ அது மட்டும் இல்லை நாங்கள் கதை எழுதி எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா ராஜு தான் ஹீரோன்னு நாங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறமா எங்களை ராஜு ராஜுவே உள்ளே கொண்டு வந்தது சதீஷ் தான் ஸோ ஹீஸ் இஸ் த ப்ராஜெக்ட் டிசைனர் ஆஃப் த ஃபிலிம் தன்பட்ருஜாம் அண்டு அண்ட் கேவி துரை முக்கியமாக நான் மென்ஷன் பண்ணோன்னா துரை வந்து டி கம்பெனி அவரோட முக்கியமான ஆள் ஏன்னா அவர் த்ரூவாக தான் வந்து ராஜு இந்த படத்துக்குள்ளே வந்தார் ராஜு கதை கேட்டுமே நம்பி ஒரு ரெண்டு மணி நேரம் கேட்டார் கேட்ட உடனே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டார் அந்த படத்தை ஸோ அதுதான் முதல் நம்பிக்கை அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒரு ஃபெண்டாஸ்டிக்கான காஸ்டின் குரு இருக்குது காஸ்டின் பார்த்திங்கன்னா ஆத்யா பவ்யா இவங்க நடிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரெட்டு சார்லி சார் சரண்யா மேம் தேவதர்ஷினி இந்த மாதிரி ஒரு ட்ரீம் காஸ்ட் இருக்குது ரொம்ப முக்கியமான ரோல்ஸில் ரொம்ப நல்ல ரோல்லாம் மைக்கேல் தங்கதுரை பண்ணியிருக்காரு விஜே பப்பு பண்ணியிருக்காரு வேறு யாரையாவும் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க ஸோ எனக்கு என்ன நான் என்ன எழுதி வச்சு பேசலை நான் இயல்பாக என்ன வருதோ அதை தோன்றதை பேசுகிறேன் இந்த போஸ்டரை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் லுக் போஸ்டர் ஸோ இந்த போஸ்டர் வந்து ஒரு ஒரு போர்க்களத்தில் ஒருத்த உட்காந்து ஜாலியாக பன்பட் ரிஜாம் சாப்பிட்ருக்கான்ற மாதிரியான ஒரு விஷயம் அது இது என்னென்னா படத்தில் இருக்கிற ஈஸியாக ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணிடலாம் ஸோ அப்படி இல்லாமல் படத்தோட ஒரு கோர் ஃபிலாசியாக ஒரு சென்சிபிளாக அதை ஒரு அது ஒரு மெட்டாஃபராக ஒரு ரினேசன்ஸ் பெயிண்டிங் மாதிரி பண்ணணுன்றது என்னோடய விருப்பம் அது என் ப்ரொடியூசரை சொல்லும்போது அவர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னாரு எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தது கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து கையில் வரைஞ்சது தான் அந்த போஸ்டர் இங்கே நிறைய டிசைனர்ஸ் கிட்ட நாங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது நிறைய பேர் வந்து பின்வாங்கிட்டாங்க ஸோ ஃபைனலாக வி ஃபவுண்டு எல்லோ டூத்ஸ் ஸோ அவங்க தான் வந்து இதை நல்லா வரைஞ்சி இதை இந்த இந்த லெவலில் கொண்டு வந்துருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு எல்லோ டூத்ஸ் அண்டு என்னோடய காஸ்டின் குரூவை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் பட்டு எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் நான் கடைசியாக நான் முக்கியமான அதாவது மேடல் இருக்கிறவங்க தான் முக்கியம் கீழே இருக்கிறவங்க முக்கியம் எல்லாம் அர்த்தம் கிடையாது இடம் பற்றாக்குறை குறைப் பிளஸ் யார் கொஞ்சம் இது வந்து ஒரு சின்ன ஈவெண்ட் தான்ன்றனால நிறைய பேர் பேச வேணான்றனால நாங்கள் வந்து யாரையும் மேலே கூப்பிடல ஸோ இனிவே ஃபைனலாக எல்லோரும் பேசி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் நான் டெஃபனெட்டாக அறிமுகப்படுத்துகிறேன் அதான் வாழ்க்கையில் வந்து நமக்கு நிறையா போராட்டம் நடக்கும் பிரச்சனைகள் இருக்கும் இந்த போர்க்களம்னு நான் டிபிட் பண்ணது வந்து எல்லாரோட மைண்ட்லேயுமே இந்த போர்க்களம் இருக்குது லைஃப்பில் வந்து நம்ம பிரச்சனையை சந்திச்சிட்டே இருப்போம் ஆனால் அன்றாட ஒரு சின்ன சின்ன என்ஜாய்மெண்ட்ஸ் இருக்கும் அந்த என்ஜாய்மெண்ட்ஸ் வந்து நம்ம என்ஜாய் பண்ண பண்ணாமே போவோம் தள்ளி போட்டே போவோம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் அந்த நாளையே இல்லாமல் போயிடும் ஸோ அந்தந்த கணத்தோட ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணுன்றது தான் இந்த அந்த ஃபிலாசபி தான் இந்த போஸ்டர் மூலமாக நான் லவுடாக சொல்ல நினச்சேன் அது எனக்கு தெரிஞ்சு நல்லா ஆயிருக்குன்னு நான் நம்புகிறேன் உங்களுக்குலாம் பிடிச்சதுன்னு நான் நம்புகிறேன் அண்டு அண்ட் ப்ரெசன்ட் மீடியா அண்ட் உங்கள் சப்போர்ட் தான் வந்து இந்த படத்தை மிகப்பெரிய வெளிச்சத்துக்கு கொண்டு போகணும் நீங்கள் எப்பவும் கூட இருந்து இதை வந்து உங்கள் படமாக பார்த்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஜான்சன் சார்